வணக்கம் நண்பர்களே. இன்றைய நமது உதவும் கரம் நிகழ்ச்சியில் வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று செவ்வாய் கிழமை நமது உதவும் கரம் நிகழ்ச்சியில் பரிந்துரை வருமானம் பற்றி விளக்கம் அளிக்க திரு தயானந்த் சார் அவர்களை அழைக்கிறேன். பரிந்துரை வருமானம் வந்து இப்பொழுது நாம் வந்து நூறு ரூபாய் வந்து ஆயிரம் ரூபாயாக மாற்றியிருக்கிறோம். இது வந்து அனைவருக்கும் மிகுந்த உற்சாகத்தை வரவேற்பு அளிக்கிறது. இரண்டு நாம வந்து ஒரு ரெண்டு ஐடி போடும்போதே நம்மளுடைய இந்த திட்டத்தில் நம்ம இணைந்திருக்கோம். நம்ம திட்டத்துக்கான பரிந்துரை பணத்தை நம்ம இதில் எடுத்துக்கும் ரொம்ப சுலபமாகவும் நமக்கு விரைவாகவும் நம்ம வருமானத்தை ஈட்டுறதுக்கு ஒரு நல்ல அரிய வாய்ப்பா இருக்கு. சார், நீங்க கண்டிப்பா பண்றீங்களா? பிரகாசம் சார்
டாக்டர் சார் வரலையா?
வந்திருக்காங்க.
நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குமா? ஓகே. உதவுங்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று வாரத்தின் இரண்டாவது நாள். நம்ம திட்டத்தின் சிறப்பம்சங்களில் இரண்டாவது சிறப்பம்சமான Referral Income. இன்னைக்கு நம்ம ரெஃபரல் இன்கம்மை பற்றி பார்க்கலாம். நம்ம திட்டத்தில் சேர்றதுக்கு ஆட்களை சேர்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆட்களை சேர்க்காம இருந்தாலும் நம்ம திட்டத்தில் சேரலாம். அப்படி சேரும்போது என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நேற்றைக்கு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ஆட்களை சேர்க்கிறவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்களுக்கு ஆட்களை சேர்க்காம இருக்கிறவங்களுக்கும் என்ன பெனிஃபிட்டோ அதுவும் இவங்களுக்கு கிடைக்கும். அது போக ஆட்களை சேர்க்கிறவங்களுக்காக நம்ம தனியாக ஒரு வருமானத்தை கொடுக்கணும். நம்ம திட்டத்தை அப்போ தான் அவங்க வளர்ச்சி பாதையில் கொண்டு போவாங்க. அப்படி வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கொடுக்கணும் அப்படிங்கிற முறையில் தான் நம்ம இந்த ரெஃபரல் இன்கம் வச்சுருக்கிறோம். அந்த ரெஃபரல் இன்கம்மை நம்ம வந்து இந்த ரெஃபரல் இன்கம்மில் ஒரு எட்டு வகையான வருமானம் இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த எட்டு வகையான வருமானத்தை பற்றி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ரெஃபரல் வருமானத்தில் spot income, sponsor income, weekly income அப்படி மூணு டைப்பில் இருக்கிறோம். இதில் நமக்கு ஸ்பாட் இன்கமில் ஒரு வருமானமும், ஸ்பான்சர் இன்கமில் ஐந்து விதமான வருமானமும், வீக்லி இன்கமில் ரெண்டு விதமான வருமானமும் நமக்கு உள்ளடங்கியது. இப்போ நம்ம ஸ்பாட் இன்கம் பார்க்குறோம். அது அனைவருக்கும் வேலை, நம்ம திட்டத்தின் தாரக மந்திரத்தில் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, மூன்றாவது லெவலில் அனைவருக்கும் மொபைல் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுருக்கிறோம். அதில் இந்த அனைவருக்கும் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நம்ம முன்னாடி இந்த நூறுரூவா வச்சுருந்தோம். இப்போ வந்து ஆயிரம் ரூபா. அது ஒரு உயிரோட்டமாக இருக்கட்டும், நம்ம திட்டத்தில் இன்னும் அதிகமான ஆட்களை சேர்க்கறதுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நூறுரூவாயை வந்து ஆயிரம் ரூபாய் மாற்றிருக்கோம். ஒரு நபரை சேர்த்தா கூட அவங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படிங்கிறது ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்குது. ஒரு நாளை செலவுக்கு, ஒரு நாள் வருமானம், மற்ற ஏதாவது தேவைக்கு நம்ம நிறைவு செய்வதற்கு இந்த வருமானம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதற்காக இது பெரும் உதவியாக இருக்கும் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தி இந்த ஸ்பாட் இன்கம்மை நீங்கள் பயன்படுத்தி அதிகமான நபர்களை சேர்த்து அதிகமான வருமானத்தை பெறுவதற்கு ஒரு வருமான வாய்ப்பாக இந்த ஸ்பாட் இன்கம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஸ்பான்சர் இன்கம். ஸ்பான்சர் இன்கம்னா நீங்கள் பத்து நபர்களை போடுறீங்கன்னா நீங்கள் ஸ்பான்சர் ஆகிடுறாங்க, சிஸ்டம் ப்ரமோட்டர் ஆகிடுறாங்க. அதுக்கு பத்து நபருக்கு ரெண்டாயிரம் ரூபாயும், இருபத்தி ரெண்டு நபருக்கு நான்காயிரம் ரூபாயும், ஐம்பத்தி ஒரு உங்கள் டோட்டல் ரெஃபரல் கீழே ஒரு ஐம்பத்தி ஒரு பேர் வரும்போது நான்காயிரம் ரூபாயும், திருப்பி டோட்டல் ரெஃபரலில் எழுபத்தி மூன்று நபர்கள் வரும்போது திருப்பி ஒரு நான்காயிரம் நான்காயிரமும், உங்கள் டோட்டல் ரெஃபரலில் நைன்டி நைன் தொண்ணூற்றி ஒன்பது பேர் வரும்போது திருப்பியும் ஒரு நான்காயிரம், அப்படி மொத்தத்தில் பதினெட்டாயிரம் ரூபா உங்களுக்கு இந்த பரிந்துரை வருமானம் ரெஃபரல் இன்கம், ஸ்பான்சர் இன்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் ஒரு நல்ல வருமானம் பெறுறதுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்னு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கடுத்து நம்ம WEEKLY INCOM. வீக்லி இன்கமில் ரெண்டு, ஒன்று WEEKLY INCOM ஒன்று, ராயல் WEEKLY INCOM ரெண்டு, இது ரெண்டு விதமானது இருக்குது. WEEKLY INCOM ஒன்றுக்கு நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு ரெஃபரல் போட்டிருக்கணும் மினிமம். ஒரு ரெஃபரல் போட்டிருந்தா உங்களுக்கு அதில் இந்த வேறு இந்த வாரத்தில் எத்தனை ஐடி வருதோ அந்த ஐடிக்கு கணக்காக்கி என்ன அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை நம்ம சீனியாரிட்டி படி வரிசையாக கொடுப்போம் அப்படிங்கிறத நம்ம தாரக மந்திரம். அப்புறமா இடையில மீட்டிங் சரியாக ஆட்கள் வராததுனால தான் நம்ம இந்த நான்கு நாட்கள் மீட்டிங் வந்தால் அவங்களுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற கண்டிஷனை அடிஷ்னலாக சேர்த்தோம். இந்த மாதிரி அடிஷ்னலாக சேர்க்குறது எல்லா திட்டங்களும் இருக்கிறது. நூற்றுக்கு நூறு சதவீதம் முழு கான்செப்டோடையும் முழு பக்கா பிளானோடையும் எந்த அரசாங்க திட்டமாக இருந்தாலும் சரிதான், நம்ம இதே மாதிரி க்ரௌடு ஃபண்டிங்கோ எந்த திட்டமாக இருந்தாலும் சரி தான் நூறு சதவீதம் முழு பிளானோட எதுவுமே செய்ய முடியாது. சின்ன சின்ன கரெக்ஷனுகள் இருக்கும். முழு பிளானில் பிளான் இல்லாமல் சின்ன சின்ன கரெக்ஷனுகள் இருக்கும், எல்லா இதுலேயும் இருக்கும். அதை சின்ன சின்ன இதை நீங்கள் எல்லாரும் பொறுமையோடு இதை ஏற்றுக்கொள்ளணும். இதை நாங்கள் ஏன் கொண்டு வந்தோம், வேணும்னு கொண்டு வரல, மீட்டிங்க்கு ஆள் வராதனால தான் நம்ம அதை கொண்டு வந்தோம். அப்பவும் சொன்னோம், நூறு பேருக்கு மேலே வரும்போது இதை எடுத்துருவோம், நாலு நாளைக்கு மீட்டிங் வரணும் அப்படிங்கிற கட்டாயத்தை நம்ம நூறு பேருக்கு தாண்டி வரும்போது நம்ம அதை எடுத்துருவோம் அப்படின்னு. உங்களுக்கு விருப்ப குறைவு தான், ஆட்கள் வரணும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த வீக்லி இன்கம்க்கு எலிஜிபிள். நான்கு நாட்கள் ஒரு ஐடி போட்டிருக்கணும், நான்கு நாள் மீட்டிங் வந்திருக்கணும்னு வச்சுருக்கோம். என்றைக்கு நூறு தாண்டுதோ அப்போ இந்த நான்கு நாட்கள் கட்டாயம் இருக்காது. மீட்டிங் வர்றவங்க நூறை தாண்டும் போது மீட்டிங் வரணுங்கிற கட்டாயம் இருக்காது, அதை எடுத்துடலாம். அது ஒரு இப்போ வேறு வழி இல்லாததுனால தான் வச்சுருக்காங்க. அதனால நீங்கள் அதை பொறுமையாக எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து royal weekly income. Royal weekly income இங்கே என்ன தகுதி அப்படின்னா பத்து நபர்களை சேர்க்கணும். ஒரு நபரை சேர்க்கும்போது வீக்லி இன்கம் ஐம்ப ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிறீங்க. ராயல் வீக்லி இன்கம் இன்கமுக்கு ஒரு நூறு, அப்படி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு மீட்டிங்க்கு என்ன இதுன்னா ஒரு நாள் நீங்கள் மீட்டிங் வந்துடலாம். சாட்டர்டே சண்டேயில் ரெண்டில் ஏதாவது ஒரு நாள், முடியாத பட்சத்தில் இடையில ஒரு நாளாவது எப்படியோ ஒரு நாளாவது நீங்கள் வந்துருக்கணும். குறிப்பாக சாட்டர் சாட்டர்டே இல்லை சண்டேயில் ஏதாவது ஒரு நாள் வந்துருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இதில் வச்சுருக்கிறோம். பத்து ஐடி போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க பத்து ஐடி போட்டு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கூட வந்துக்கிட்டு இந்த தகுதியை நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வச்சுருக்கணும். இது அனைவரும் சின்ன சின்ன மாற்றங்கள் இருந்தாலும் அது ஒரு ஒரு வெறுப்புணர்வோடு ஏற்றுக்கொள்ளாமல் அனைவருக்கும் நல்ல நல்லதுக்காகத்தான் இந்த சில விஷயங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறது முழு மனதோடு அனைவரும் ஏற்றுக்கொள்ளணும். அப்போந்தான் அந்த திட்டத்துக்கு அது ஒரு பக்க பலமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அனைவரையும் நூறு சதவீத மக்களையும் திருப்திப்படுத்தணும் என்பது பெரும் கஷ்டம். என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் உங்களுக்கு கஷ்டம்தான். அதனால் சில நிறை குறைகளை சில பேர்கள் தாங்கிக் கொள்ளணும். சிலருக்கு இப்படி இருக்கிறது பரவாயில்ல அப்படிம்பாங்க, சிலருக்கு அது முடியாது அப்படிம்பாங்க. சில நிறையும் குறையும் சேர்த்து நம்ம ஏற்றுக்கிட்டால் தான் திட்டம் வளர முடியும். அதனால் எல்லாரும் பிடிக்காமல் இருந்தாலும் சில வாய்ப்புகள் அமையும் போது நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்றி நடக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஆக இவ்வாறாக நமக்கு ஒரு எட்டு விதமான வருமானம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம திட்டத்தில் சேர்றதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா அப்படின்னு வச்சுருக்கிறோம். இதனால் என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான பெனிஃபிட், நீங்கள் ஒரு நபரை சேர்க்குறீங்கன்னா அவர்கிட்ட சொல்லிடலாம், சார் நீங்கள் ரெண்டு ரெண்டு பேர் நீங்கள் போட்டிங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ரெண்டு நபரை போட்டிங்கன்னா நீங்கள் போட்ட காசு உடனே இன்றைக்கே நீங்கள் போட்டிங்கன்னா இன்றைக்கே உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு நாளில் போட்டிங்கன்னா ரெண்டு நாளே உங்களுக்கு போட்ட காசு கிடைச்சிடும். அது போக WEEKLY INCOME ஒன்றுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிறீங்க. அது போக வழக்கமாக கிடைக்கிறது அது வழக்கம் போல் வரும்.
இந்த இந்த இதே உங்களுக்கு நீங்கள் போட்ட காசு கையில் வந்து ரெண்டு பேர் போடும்போது உடனே வந்துட்டுன்னு அது ஒரு பெரிய சாதனை. அது ஒரு பெரிய உங்களுக்கு அச்சீவ்மெண்ட், உங்களுக்கு பெரிய சுமையை அதுலேருந்து வெளியே வந்துடுறீங்க. பல திட்டங்களில் வந்து போட்ட காசும் வராமல் ஒரு ஒரு லெவலும் கிடைக்காம இப்படி இருக்கும்போது நமக்கு ரெண்டு பேர் சேர்த்தாலே நம்ம போட்ட காசு கையில் வந்துடுது. அது போக வார வார வருமானத்துக்கு நம்ம எலிஜி எலிஜிபிள் ஆகிறோம் அப்படிங்கிறத மனசில் வச்சு நீங்கள் அவங்கள்ட்ட எடுத்து சொல்லி அவங்கள அவங்களையும் நீங்கள் உற்சாகப்படுத்தி இந்த மாதிரி விளக்கி சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தி நம்ம திட்டத்தில் சேர்க்கறதுக்கு சொல்லி சேர்க்க கேட்டுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த திரு சபரிநாத் அவர்களுக்கு நன்றி கூறி இந்த ரெஃபரல் இன்கம் விளக்க உரையை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வந்து பரிந்துரை வருமானம் தான் ரெஃபரல் இன்கம், ரெஃபரல் இன்கம் வாராந்திர வருமானம். இதை பற்றி நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. இந்த ரெஃபரல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா கட்டும்போது ஆயிரம் ரூபாய் நமக்கு ஸ்பாட் இன்கமாக வந்துடும். இது ஒரு இன்கம் ஸ்பாட் இன்கமாக நம்ம ரெண்டே ரெண்டு பேரை அறிமுகப்படுத்திட்டாலே நம்ம போட்ட காசு நம்ம கிடைச்சிடும். ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்திட்டா முடிஞ்சு. நம்ம அவங்க அடுத்தது வந்து மத மற்ற எல்லாமே அவங்களோட ப்ராஃபிட் தான். ப்ராஃபிட் வந்து கம்பெனி அந்த இது நமக்கு பிடிஎஃப்ல என்ன கொடுக்குறோமோ அந்த நேரம் ஆள் சேர்றது நமக்கு தானாகவே கிடைக்கும். இது வந்து யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி இன்கம் ஒன்று வந்து மீட்டிங் வரும்போது வந்தாங்க கொடுக்கறது கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா யாரும் மீட்டிங் வரல, ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அவங்க வர வைக்கணுன்றதுக்காக நம்ம வந்து அந்த ஒரு கட்டுப்பாடை இதில் எடுத்திருக்கோம். ஸோ நமக்கு ஐடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இப்போ வீக்லி இன்கம் இந்த மாதிரி நம்ம மீட்டிங் வரவங்களுக்கு கொடுக்கறதுனால ஆள் ஐடி கொடுத்தவங்க வந்து நாங்கெல்லாம் ஐடி கொடுத்துருக்கோம், ஆனால் எங்களுக்கு எதுவும் வரல அப்படின்றத மாதிரி மெசேஜ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள திருப்தி படுத்தணும் நம்ம மறுபடியும் பழையபடி வந்து நம்ம பிடிஎஃப்ல இருக்கிற மாதிரி சீனியர் அடிப்படையில் வாராந்திர வருமானம் வழங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். இது ஏற்கனவே நம்ம பிடிஎஃப்ல இருக்கு. ஒரு வீக்லி இன்கம் ஒன் வந்து சீனியர் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்போம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம இந்த வாரம் வந்து ஒரு பத்து பேர் இணைஞ்சிருந்தாங்கன்னா அந்த பத்து முதல் பத்து ஐடிக்கு நம்ம அனுப்பி வச்சுக்குவோம். அடுத்த வாரம் மறுபடியும் ஒரு பத்து பேர் இணைஞ்சிருந்தாங்கன்னா ரெண்டாவது பத்து பேருக்கு கொடுத்துருவோம். இப்படி ஒரு வாரத்துக்கு எத்தனை ஐடி வருதோ அத்தனை நபருக்கு கொடுத்துட்டு ஒரு செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கஷ்டமா ஸ்டார்டிங் இருக்கிறது. ஏன்னா ஐடி கொடுத்துட்டு நிறைய பேர் மீட்டிங் வராங்க, மெசேஜ் போட்டுட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து டீம் வரவங்களுக்கு மட்டும் பெனிஃபிட் போய் சேர்றதுல பெரிய ஒரு ஈடுபாடு உடன்பாடு இல்லை. ஸோ மறுபடியும் நம்ம அந்த பழைய திட்டத்துக்கு பழைய சிஸ்டம் நம்ம ஏற்கனவே நம்ம பிடிஎஃப் கொடுத்துருக்கிறதுக்கே ஃபாலோ பண்ற சூழ்நிலைக்கு வரும். வர ஐடியை பொறுத்து நம்மளோட WEEKLY INCOME வந்து பகிர்ந்து அளிக்கப்படும். இப்போ இந்த வாரம் பத்து ஐடி வந்துச்சுன்னா பத்து பேருக்கு, முதல் பத்து பேருக்கு, அடுத்த வாரம் இருபது ஐடி வந்துச்சுன்னா அடுத்த இருபது பேருக்கு, இந்த மாதிரி தான் இது கொடுக்க வேண்டியதாக இருக்கு. சார் மேடம் சார் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நீங்கள் தான் விளக்கமாக சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன
அவ்வளோதான்.
சார்? முதல்ல இது நீங்கள் ஏன் கொண்டு வர்றீங்க அப்படின்னா, சில பேர் வந்து நம்ம அந்த நாலு நாள் மீட்டிங் வர்றது வந்து நீங்கள் முதல்ல திட்டத்தில் இல்லையா, இடையில நீங்கள் சேர்க்குறீங்க, இப்படி சேர்த்துருந்தா நாங்கள் வரமாட்டோமே, சேர்ந்துருக்க மாட்டோமே இப்படின்னுலாம் சில பேச்சுக்கள் வருது. அதை விளக்கி சொல்லுங்கள் நீங்கள் அப்படி, அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்போ நீங்கள் முதல்ல சேரும்போது முதல்ல கொடுத்த பிடிஎஃப்ல வந்து சீனியாரிட்டி படிக்க கொடுப்பீங்கன்னா இருக்குது, இப்படி நாலு நாள் மீட்டிங் வந்தால் இல்லை அப்படிங்கிறதே இல்லை, இப்போ தான் நீங்கள் புதுசாக சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய பேர் சில பேருக்கு கம்ப்ளைண்ட்டு. அதனால தான் அந்த மாற்றன்றது நம்ம இப்போ ஏன் தேவையில்லாமல் நம்ம இந்த பிரச்சனையை கொண்டு வர்றோம், பழைய எப்படி நம்ம முதல்ல கொண்டு போகலாமா அப்படிங்கிற யோசனையை தான் பின்பற்றி தான் அவர் இப்போ ச சபரிநாத் பேசினது. உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க.
சரி, யாருக்கும் எதுவும் சந்தேகம் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபர்தரா ஐடி கொண்டு வர்றதை பத்தி நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. அதை தவிர மற்ற நிறைய விஷயங்கள் தான் பேசிட்டு இருக்கோம். ஐடி வந்தா மட்டும்தான் நம்ம வந்து இத ஒரு வெற்றி காண முடியும். ஸோ எல்லாரும் கொஞ்சம் ஐடி புது ஐடி கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாருமே வந்து ராயல்டி இன்கம் நீங்க எல்லாருமே கூட வச்சுதான் உங்களுக்கு ராயல்டி இன்கம் கிடைக்கும், நம்ம திட்டமும் கொஞ்சம் அடுத்த கட்டம் நோக்கி நகரும். நீங்க மாசத்துல ரெண்டு நாள் மட்டும் ரெண்டு நாளோ ஒரு நாளோ அது உங்க சௌகரியம், அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வரலாம். அது விருப்பம் இருக்கிறவங்க டெய்லியும் வந்து புது நபர்கள் டெய்லி மீட்டிங்கு மீட்டிங்ல இணைச்சு விட்டுட்டு அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
வணக்கம், வாழ்க வளமுடன். எது எப்படி இருந்தாலும் ரூம் பார்த்தாதான் நம்ம என்ன பேசுறோம். ஒரு ஆளு ஒரு ஆள் சொல்ல இப்ப நூறு பேர் பார்க்கும்போது நூறு பேர் கேட்கிறாங்க உள்ள அந்த இதுதான் நம்மளுக்கு நல்லா இருக்க முடியும். பட் இருந்தாலும் எல்லாரும் ஐம்பது பிறகு நினைச்சாங்கன்னா அவங்க கேட்க பரவாயில்ல கேட்கிறாங்க. இவ்வளவு நம்ம நம்ம ஒரே ஆள் போல ஒன்று ஒன்றா பேசினா இது வந்தாங்க கேட்டுக்கங்க போங்கட்டு போயிடுவாங்க. அதான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஜூம் கலந்து கொண்டாந்து அதை அட்டாச் பண்றதுதான் பெஸ்ட் வே. என்ன உட்காந்து கொடுத்தா பரவாயில்ல, அந்த போயிடுது. ஆனா இருந்தாலும் பண்ணிதான் ஆகணுமா, நம்ம நாட்டு வளரணும்னா நிச்சயமா இந்த ஜூம் தான் அவங்க வந்து ஆட் பண்றது அதுதான் நல்லா இருக்கும். புரிதலுக்கு ஒரு உயர்நிலை போறதுக்கு வாய்ப்பான வழியா இருந்தா நம்ம தேர்ந்தெடுக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு உதவுங்க. கேட்டோம்னா அவங்களே சரி என்ன சொல்லுவோம். ஒரு நாலு முறை கேட்பாங்க. அப்ப அவங்க சொல்லும் போது எங்களை எனக்கு எப்படி இந்த மாதிரி அந்த மாற்றிருக்கோம் அதுக்கு பதிவு உனக்கு என்ன ஒன்றும் புரியல. அது மாத்திட்டீங்க தெரிவிங்க அப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்களா எனக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு இந்த வந்து சரி போட்டதுனால சரியான பண்றதுக்கு என்ன பண்றது கொஞ்சம் கிடைக்குங்க. மேலே வாழ்த்துக்கள். இந்த அளவுக்கு எடுத்து செஞ்சு செய்யறாங்கன்னா நம்ம பாராட்டணும். ரொம்ப நன்றி சொல்லணும். வாழ்த்துக்கள், வாழ்த்து வளமுடன். நன்றி சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க. அதாவது நம்ம புது நபர்கள் வந்து டெலிகிராம் மீட்டிங் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து நம்ம ஐடியில அவங்க இணைச்சு விட்டாக்க அவங்க கண்டிப்பா அந்த எட்டு எட்டு இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு மீட்டிங்ல கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க இங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத. ஏன்னா நம்ம நேரடியா என்னதான் நம்ம அவங்களுக்கு புரிய வச்சாலும் ஏதோ பதினொன்னு பதினொன்னு சொல்லிட்டு இருக்காரு, எங்களுக்கு வேற வேலை இல்லை, எங்கேயாவது இருப்பாரு ஒரு ஒரு அசால்ட்டா எடுத்துக்குவாங்க. இதுல ஒரு சீரியஸ்னஸ் காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணி நம்ம மீட்டிங்ல உட்கார வச்சிட்டோம்னா இந்த மீட்டிங்கை கேட்கும் போது இந்த பிடிஎஃப் அவங்க பார்த்து புரிஞ்சுக்கும் போது நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு உருவாக்குவாங்க. ஏன் நம்ம திட்டத்துல இணையத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் ரெண்டாவது சார் என்ன சொல்றேன்னா, இப்போ மீட்டிங் டைம் ரொம்ப நேரம் போயிட்டு இருந்ததுனால நம்ம எட்டு முப்பத்தி ரெண்டுங்கிறத எட்டு இருபத்தி ரெண்டு பத்து நிமிஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். அது உங்களுக்கு நிறைய போஸ்ட்ல அனுப்பியிருந்தாங்க, உங்களுக்கு கிடைச்சா இல்லைன்னு தெரியல
சார்.
சார். உங்களுக்கு வாய்ஸ்
முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் யாரும் பண்ணும்போது பேசுறதுமா அவங்க ரிமைண்ட் பண்ணலாம்.
ஓகே,
சொல்லலாம். சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு ஒரு சுமேஷ் அப்படின்னு இருக்கும்.
ஒரு ஒரு எட்டு மணிக்கே நம்ம வந்து ஒரு ஒரு மெசேஜோ இல்ல ஒரு ஃபோன் பண்ணியோ ஒரு எட்டு இருபதுக்கு நீங்க ஜூம்ல இணைஞ்சு டெலிகிராம் மீட்டிங்ல இணைஞ்சிருக்க அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துட்டோம்னா அவங்க கரெக்டா வந்து நம்ம ஏன் போஸ்டர் போடுறது இல்லைன்னா, அந்த போஸ்டர் வரும்போது கொஞ்சம் ஏ- அவங்களுக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனால நம்ம மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கம்மிங் சூன் அப்படி இப்படின்லாம் எதுவும் மெசேஜ் போடுறது இல்லை. அதான்
நமக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்லணும். அப்ப நம்ம தெரிஞ்சவங்க நாலு பேர் சொன்னாங்க, நாலு பேர் ரெண்டு பேர் வந்தாங்க, ஒவ்வொருத்தர் ரெண்டு பேர் வந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி முன்னேறலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார். நன்றி.